தேசிய குற்ற ஆவண காப்பகம் சாலை விபத்துகளின் எண்ணிக்கையை குறைத்து காட்டுவதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்த செய்தி தொகுப்போடு நம்முடைய செய்தியாளர் பாலாஜி விளக்குகிறார்.
தேசிய குற்றப்பிரிவு ஆவண காப்பகம் சமீபத்தில் விபத்துக்களின் எண்ணிக்கையை குறைத்து காட்டியிருக்கிறதா ஒரு புகார் எழுந்துள்ளது. அதன் அடிப்படையில் சராசரி பாதசாரிகளின் உயிரிழப்பு பார்த்தீங்கன்னா பதிமூன்று சதவிகிதம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் உண்மை நிலை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது சதவிகிதம் பாதசாரிகள் இறப்பது தான் உண்மையான நிலையாக இருக்குது. அதே மாதிரி இருசக்கர வாகனம் மூலம் உயிரிழப்பின் சதவிகிதம் வந்து இருபது சதவிகிதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதில் உண்மை நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு சதவிகிதம் தான் உயிரிழப்பு அப்படிங்கிறது இங்கே உண்மையாக சொல்லப்பட்டிருக்கு. தனியார் அமைப்பு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக மாநிலம் பெக்கம் பகுதியில் ஒரு ஆய்வு நடத்தினாங்க இரண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை. இதில் பாதசாரிகளோட இறப்பு எண்ணிக்கை இருபது சதவிகிதமாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் உண்மை நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது சதவிகிதம் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு நிலையாக இருக்குது. இதே மாதிரி இருசக்கர வாகனங்களின் மூலமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை வந்து முப்பத்தி ஏழு சதவிகிதமாக சொல்லப்பட்டிருந்தது. அங்கே உண்மையான நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பது சதவிகித இறப்பு தான் அங்கே உண்மையான நிலையாக இருக்குது. அரசு சாலை விபத்துக்களின் எண்ணிக்கையை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்கான பல திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. இப்படி தவறான ஒரு சதவீத உயிரிழப்பின் சதவீதத்தை வந்து இப்படி தவறாக காட்டுறதுனால நம்மளுடைய திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அரசின் திட்டத்திற்கான செயல்பாடுகளும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உண்மையிலேயே சாலை விபத்துக்களை தடுக்கிறதுக்கு கிராசிங் லைன்ஸ், இந்த மாதிரி ஜீப்ராஸ் லைன்ஸ்லாம் வந்து பக்காவாக போடணும். அது மட்டும் இல்லாமல் ஹைவேஸில் வந்து வேகமாக வரக்கூடிய வாகனங்கள் வந்து கவனிக்காமல் செல்றதுனால பல உயிரிழப்புகள் ஏற்படுது. இதை தடுப்பதற்கு வந்து கிராசிங் பாலம் மாதிரி ஒன்று அமைச்சாங்கன்னா பெரும்பாலான உயிரிழப்புகள், அதாவது நடைபாதை மூலயமா நட நடக்கிறவங்களுடைய உயிரிழப்பு வந்து அதிகமாக வந்து இருக்கிறது வந்து தடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் சொல்லப்படுது.